கோவை உக்கடம் புல்லுக்காடு ஹவுசிங் போர்டு பள்ளிவாசலில் வருகிற இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் கோவை போத்தனூர் பிவிஜி மஹாலில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக நடத்தும் இஃப்தார் புனித ரம்லான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு we Senthil Balaji அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ள அழைப்பிதழை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத்துகள், இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் ஹாஜி இனாயத்துல்லா, சுல்தான் ஹமீர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் கோவை தெற்கு பி அப்துல் கபூர், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே பி அப்துல் ரஹீம், தமிழ்நாடு ஜாக் இணை பொதுச் செயலாளர் ஹனீஃபா, வெல்ஃபேர் கட்சி கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் ஹெச் சிக்கந்தர் பாஷா, ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை மாவட்ட செயலாளர் அப்துல் ஹக்கீம், ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் கோவை மாவட்ட துணைச் செயலாளர் பி ஏ அப்துல் ஹக்கீம், கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு துணைச் செயலாளர் கோவை ஃபைசல் உள்ளிட்டவர்களை நேரில் சென்று சந்தித்து வழங்கினார். மாநகர் மாவட்ட திமுக துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், பெரியக்கடை வீதி பகுதி இரண்டு திமுக செயலாளர் வி ஐ பத்ருதீன் உடன் இருந்தனர்.